வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அண்ணாமலை நகர் சுரங்கப்பாதை பணிகளை உடனே துவக்கிட மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம். திருவொற்றியூர் அண்ணாமலை நகர் சுரங்கப்பாதை பணிகளை உடனடியாக துவங்க வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ரயில்வே கேட் அருகில் திருவொற்றியூர் தெற்கு பகுதி செயலாளர் ஆர். கருணாநிதி தலைமையில் இன்று 29.12.2024 ஞாயிற்றுக்கிழமை காலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 4வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ஜெயராமன் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து பேசினார். இதில் கலந்து கொண்ட மாநில குழு உறுப்பினர் எல். சுந்தரராஜன் பேசுகையில், சுரங்கப்பாதைக்காக நிலம் கையகப்படுத்த அண்ணா நகர், அண்ணாமலை நகர் பகுதிகளில் உள்ள கடைகளை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசின் வருவாய்த்துறை கேட்டது. அதன்படி சுமார் 18 கடைகள் மற்றும் வீடுகள் இடிக்கப்பட்டன. அவர்கள் கேட்ட அளவு சாலையும் ஒதுக்கி தரப்பட்டது. ஆனாலும் கடந்த 3 ஆண்டுகளாக சுரங்கப்பாதை பணிகள் தொடங்கப்படவில்லை. மீண்டும் அண்ணா நகரில் சுமார் 150 வீடுகளை அகற்ற வேண்டும் என ரயில்வே நிர்வாகம் கேட்பது அநீதியாகும். ஏற்கனவே இடிக்கப்பட்ட வீடுகளுக்கு இதுவரை இழப்பீடு வழங்கவில்லை. அண்ணாமலை நகர் ரயில்வே கேட் மூடப்பட்டதால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், அன்றாட பணிகளுக்கு செல்லும் தினக்கூலி தொழிலாளர்கள், வியாபாரிகள், வீட்டு பணிகள் அனைத்தையும் செய்து முடித்து அறக்க பறக்க அலுவலகம் செல்லும் பெண்கள், ஆலை தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் புரிவோர் சுமார் 6 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டியுள்ளது. இருசக்கர வாகனத்தில் செல்வோருக்கு பெட்ரோல் செலவு அதிகரிக்கிறது. வாகனமில்லா அன்றாட கூலிகள் ஆபத்தான முறையில் இருப்பு பாதையை கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை. இதனால் 10க்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பூமிக்கு அடியில் மெட்ரோ ரயில் செல்கிறது. கடலுக்கு மேல் பாம்பன் பாலமே கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அன்றாடங்காட்சிகள் பயன்பாட்டுக்குரிய சுரங்கப்பாதை பணி மட்டும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது ஏன் என்று கேள்வி எழுப்பினர். மக்கள் பயன்படுத்திய இடத்தில் சுரங்கப்பாதை அமைப்பது என்றால் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் மாற்றுப்பாதை அமைக்க வேண்டும் என சட்டம் கோருகிறது. அதற்காக நிதியும் இந்த திட்டத்தோடு ஒதுக்கப்படுகிறது. ஆனால் மாற்றுப்பாதை இதுவரை அமைக்கப்படவில்லை. எனவே ரயில்வே நிர்வாகம் உடனடியாக சுரங்கப்பாதை பணிகளை துவக்க வேண்டும். பணிகள் முடியும் வரை மாற்றுப்பாதையில் தனியாக கேட் அமைத்து போக்குவரத்திற்கு வழிவகை செய்ய வேண்டும். இடிக்கப்பட்ட வீடுகள், கடைகளுக்கு மாற்று இடமும் இழப்பீடும் உடனடியாக கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் மாவட்ட செயலாளர் எம். ராமகிருஷ்ணன், செயற்குழு உறுப்பினர் எஸ். பாக்கியலட்சுமி, மாவட்ட குழு உறுப்பினர்கள் S. Kathirvel, R. Selvakumari, S. Puviyarasi, பகுதி குழு உறுப்பினர் டி. ஆண்ட்ரூஸ், நிர்வாகிகள் எம். முருகன், டி. சீனிவாசன் ஆகியோரும் பேசினார்கள்.
என்று சொல்லி போராட்டம், என்று சொல்லி போராட்டம், மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம், மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, உடனே துவங்கு, உடனே துவங்கு, உடனே துவங்கு, உடனே துவங்கு. சுரங்க பாதை பணியினை, சுரங்க பாதை பணியினை உடனே துவங்கு, உடனே துவங்கு, உடனே துவங்கு, உடனே துவங்கு. 3.